வணக்கம் மாணவர்களே, பயிற்சி 2.5 இரண்டாவது கணக்கு பின் வருவனவற்றை நாலினடுக்கு எண் வடிவில் எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? மொத்தம் 3 கணக்கு கொடுத்துருக்குறாங்க. முதல் கணக்கை பார்க்கலாம். தீர்வுன்னு போட்டுக்கோங்க. அந்த கணக்கை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. இப்போது இந்த 16ஐ நாலின் அடுக்கு எண் வடிவத்துக்கு மாற்றணும். சரிங்களா? இப்போது 16 ஈக்குவல் டு நமக்கு ஈஸியாக தெரியும். 16 என்பது நானாங்கு 16ன்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்போ 4 இன்ட்டு 4ன்னு போட்டுக்கோங்க. 4 பெருக்கல் 4. சரிங்களா? இப்போ ஈக்குவல் டு அப்படியே போட்டுக்கோங்க. 4 எத்தனை தடவை இருக்குது? 2 தடவை இருக்குது. அப்போ 4 அடுக்கு 2. அப்போ கொடுக்கப்பட்ட 16ஐ 4 அடுக்கு எண் வடிவத்துக்கு மாற்றியாச்சு. சரிங்களா? சரி, இப்போ இரண்டாவது கணக்கு. இந்த இரண்டாவது கணக்கு அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 8. அப்போ 8ஐ எப்படி எழுதலாம்? 2 4 8ன்னு எழுதலாம். சரிங்களா? 8ஐ 2 4 8ன்னு எழுதலாம். அப்போது ஒரு 4 நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த 2ஐ நம்ம 4க்கு மாற்றணும். 2ஐ எப்படி சார் 4க்கு மாற்ற முடியும் அப்படின்னா, இந்த 2 எப்படி வரலாம், இந்த 2 எங்கேருந்து வரலான்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், ரூட்டுக்குள்ளே 2 2 இருந்துச்சுன்னா நம்ம இந்த ஜோடியிலேருந்து ஒரு 2 வெளியே எடுத்துருப்போம் இல்லையா? அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. சரிங்களா? அப்போ ரூட்டு அந்த 2ஐ நான் ரூட்டுக்குள்ளே 2 2ஆக மாற்றிக்கிட்டேன். சரிங்களா? இப்போ பெருக்கல்னால அப்படியே போட்டுக்கோங்க. இப்போ ஈக்குவல்ட்டுக்கு நேரம் ஈக்குவல்ட்டு வச்சுக்கோங்க. இந்த 2 ரெண்டையும் பெருக்குனா ரூட்டுக்குள்ளே 4 இருக்கும். பெருக்கல் 4 அப்படியே வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த 4 அப்படியே வச்சுக்கணும். இந்த மூல குறியீட்டுக்குள்ளே வரிசையில் ஒன்றுமே இல்லை. வி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? வி மாதிரி இருக்குல்ல, இதுக்குள்ளே ஒரு நம்பரும் இல்லை அப்படின்னா வரிசை 2ன்னு அர்த்தம். சரிங்களா? வரிசை 2 அப்படின்னு அர்த்தம். அப்போது அந்த 2 தான் பின்னத்தில் பகுதியில் போய் இருக்கும். சரிங்களா? 1 பை இந்த மூல குறியீட்டுக்குள்ளே வந்து வரிசையில் ஒன்றுமே இல்லை. அப்போ ஒன்றுமே இல்லைன்னா 2ன்னு அர்த்தம். ஒரு சில கணக்கில் 3 இருக்கும், இந்த இடத்துல 5 இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா நம்ம பின்னத்தில் பகுதியில் 3 தான் போடணும். அல்லது 5 கொடுத்துருந்தாங்கன்னா 5ன்னு போடணும். இங்கே ஒன்றுமே கொடுக்கல பார்த்தீங்களா? அதனால் நான் 2ன்னு போட்டுக்கணும். சரிங்களா? ரைட். அந்த மூல குறியீடை பின்னத்துக்கு மாற்றணும். பின்னத்துக்கு மாற்றணும். பகுதியில் அந்த வரிசையை போடணும். சரிங்களா? ரூட்டுக்குள்ளே 4 இருக்கிறதுனால அந்த 4 அப்படியே வச்சுக்கிட்டு அந்த மூல குறியீடை பின்னமாக மாற்றி அடுக்காக போட்டுடணும். பின்னமாக மாற்றி அடுக்காக எழுதிடணும். சரிங்களா? இப்போ 4இன் அடுக்கு 1/2ன்னு எழுதியாச்சு. பெருக்கல் 4 அடுக்கு 1, பெருக்கல் 4 அடுக்கு 1. ஏன்னா அங்கே ஒரு நாள் தானே இருக்குது, அதனால் 1ன்னு போட்டிருக்கேன். இப்போது ஒரு விதி இருக்குது. அந்த விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏயின் அடுக்கு எம் பெருக்கல் ஏயின் அடுக்கு என். இங்கே இதனுடைய அடுக்கு 1/2 இருக்குது, இந்த அடுக்கு 1 இருக்குது. அப்போ இந்த ரெண்டும் வேறு வேறு தானே, அதனால தான் எம்மு என்னன்னு வச்சுருக்கேன். ஆனால் அடிமானம் பாருங்கள், அடிமானம் ரெண்டும் சமம், 4 4ன்னு இருக்குது. அதனால் அடிமானம் சமமாக இருந்து பெருக்க சொன்னாங்கன்னா ஈக்குவல் டு அந்த அடிமானத்தை ஒரு முறை எழுதிக்கணும். சரிங்களா? அடிமானம் ஏ தானே, அந்த ஏவை அப்படி எழுதிக்கணும். மேலே உள்ள அடுக்கை கூட்டணும், அவ்வளோதான். எம் கூட்டல் என். சரிங்களா? எம் பெருக்க சொன்னால் அடுக்க கூட்டணும், இதே வகுக்க சொன்னால் அடுக்க கழிக்கணும். சரிங்களா? இது ஒரு விதி. சரிங்களா? இந்த விதியை அப்படியே இங்கே பயன்படுத்த போகிறேன். சரிங்களா? இங்கே அடிமானம் சமமாக இருக்கா? இங்கேயும் 4 தான் இருக்குது, இங்கேயும் 4 தான் இருக்குது. அப்போ 4 அப்படியே வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ அடுக்கு 1/2, இங்கே அடுக்கு 1, இந்த ரெண்டு அடுக்கையும் நான் கூட்டணும். அப்போ 1/2 + 1. சரிங்களா? சரி, இப்போது இந்த 4 அப்படியே வச்சுக்கோங்க. இந்த 1/2ஐயும் ப்ளஸ் 1ஐயும் எப்படி கூட்டலாம்னு பார்த்தீங்கன்னா பகுதி சமமாக இல்லை. அப்போ பகுதியை சமமாக்கிறதுக்கு இந்த ரெண்டை கொண்டு போய் 1 பெருக்கிடணும். அப்போ ஓ 2 2, இங்கே ஏற்கனவே மேலே ஒரு 1 இருக்கா? அப்படி கூட்டினீங்கன்னா 3. அப்போ 3/2. சரிங்களா? சரி, இதை அப்படி எழுதிக்கோங்க. இப்போ மூணாவது கணக்கு அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. சரிங்களா? 32 ஈக்குவல் டு 2 இன்ட்டு 16ன்னு பிரிக்கலாம். சரிங்களா? இப்போ ஈக்குவல் டு நேரம் ஈக்குவல் டு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டை எப்படி பிரிக்கலாம்? இப்போ தானே பார்த்தோம். √2 இன்ட்டு √2 பெருக்கல் 16க்கு பதில் இப்போ தான் அந்த கணக்கு செஞ்சோம். நீங்கள் பரீட்சையில் இந்த 32ன்னு தனி கணக்கு கேட்டாங்கன்னா நீங்கள் 16க்கு பதில் நீங்கள் என்ன போடணும்? 4 பெருக்கல் 4ன்னு போட்டு 4 ஸ்கொயர்டுன்னு காட்டணும். சரிங்களா? ஈக்குவல் டு நேரம் ஈக்குவல் டு வச்சுக்கோங்க. ரூட்டுக்குள்ளே ரெண்டையும் பெருக்கினீங்கன்னா 4ன்னு கிடைக்கும். பெருக்கல் 4 ஸ்கொயர்டுன்னு இருக்கும். சரிங்களா? இப்போ மூல குறியீட்டை 4இன் அடுக்காக மாற்ற போகிறேன். நமக்கு அடுக்கு பின்னமாக கிடைக்கும். சரிங்களா? வரிசை 2ன்னு இருக்கிறதுனால நமக்கு 4இன் அடுக்கு 1/2ன்னு கிடைக்கும். சரிங்களா? பெருக்கல் 4இன் அடுக்கு 2ன்னு போட்டுக்கோங்க. இப்போ தான் நம்ம பார்த்தோம், ஒரு விதி பார்த்தோம் இல்லையா? ஏயின் அடுக்கு எம் பெருக்கல் ஏயின் அடுக்கு என் ஈக்குவல் டு ஏயின் அடுக்கு எம் கூட்டல் என்னன்னு பார்த்தோம். சரிங்களா? அதே தான் இங்கே ஃபாலோ பண்ண போகிறோம். சரிங்களா? ஈக்குவல் டு போட்டுக்கோங்க. இங்கே ரெண்டு அடிமானமும் சமமாக இருக்குது. அடிமானம் சமமாக இருந்துச்சுன்னா அடுக்க கூட்டணும், அப்படி தானே? இப்போ அடிமானம் 4 தானே, 4 அப்படியே வச்சுக்கோங்க. அடுக்கில் என்ன இருக்குது பாருங்க, 1/2 + 2. இப்போது ஈக்குவல் டு நேரம் ஈக்குவல் டு போட்டுக்கோங்க. 4 அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ 1/2வையும் ப்ளஸ் 2ஐயும் கூட்டணும். ஆனால் இங்கே பகுதியில் 2 இருக்குது, இங்கே 2க்கு கீழே பகுதி 1 இருக்குன்னு அர்த்தம். பகுதியை சமமாக்கி தானே கூட்ட முடியும். அப்போ சமமாக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இந்த பகுதியில் இருக்க 2ஐ கொண்டு போய் 2ஐ பெருக்கணும். அப்போ ஈ 2 4ன்னு கிடச்சிரும். சரிங்களா? அப்போ 4ன்னு இங்கே மேலே இருக்கும், இங்கே ஒரு 1 இருக்கும். அப்போ 4 1 5. அப்போ 5/2. சரிங்களா? இப்போ நம்ம 3 கணக்கையும் எழுதியாச்சு. 4இன் அடுக்கு எண் வடிவத்துக்கு 3 கணக்கையும் மாற்றியாச்சு. சரி, இதை அப்படி பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்த கணக்கை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.